மனித மனம், இந்த மனித மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதனுடைய விபரீதமான எதிர் விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். வாழ்க்கையில தர்மம் என்றால் என்ன, அந்த தர்மத்தை செய்தால் என்ன பலன் அப்படின்றதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மனிதனாக வாழ்வதற்கு இந்த வாழ்க்கையில தர்மம் செய்வது மிக முக்கியம் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. மகாபாரதத்தில் மிக சிறந்த கதாபாத்திரம், மனதினை உருக்கக்கூடியது, மனதினை நெகிழச் செய்யக்கூடியது, கேட்பவர்களை கிறங்கச் செய்யக்கூடியது கர்ணனுடைய பாத்திரம். யாருக்கு பிறந்தான் என்ற அவல நிலையிலேயே அவன் வாழ்ந்தவன். தன்னை பற்றி எதுவுமே தெரியாத நிலையில் தேரோட்டிக்கு ஒரு வளர்ப்பு பிள்ளையாக போய் சேர்ந்தவன். ஆனால் அவன் பிறந்தது குந்தி தேவியின் மைந்தனாக, ஆசீர்வதிக்கப்பட்டது சூரிய பகவானால். கர்ண குண்டலங்களோடு தேஜஸான உடலோடு பிறந்தவன் கர்ணன். கர்ணன்கிட்ட இருக்கக்கூடிய மிக சிறந்த இயல்பு என்ன தெரியுங்களா? அவனுடைய வீரம். இந்த பஞ்சபாண்டவர்களை விட மிகச்சிறந்த வில்லாளி, போராளி, கலைகள் அனைத்திலும் கை தேர்ந்தவன், அப்படி ஒரு தி இந்திர லோகத்து அதிபதி போன்ற ஒரு தேஜஸை பெற்றவன் கர்ணன். ஆனால் கர்ணன் செய்த ஒரு விஷயம் எதிர்மறையான பலன்களை கொடுத்ததுன்னா, அவன் மனதார, அவனுடைய மனம், அவன் மனம் தன்னை அறியாது இருந்த காலகட்டத்தில் துரியோதனன் அவனுக்கு அங்க தேசத்து மன்னனாக்கி அரசவை பட்டத்தையும் சூட்டியது. அவனுக்கு அந்த நன்றி கடனுக்காக வேண்டி கடைசி வரைக்கும் அந்த துரியோதனனோடு இருந்து விட்டான். அதனாலதான் அந்த பாட்டிலே வரும், செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வருவதை நீ எதிர்கொள்ளடா அப்படின்னு. அந்த பாடலோடைய அர்த்தத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணித்து உணவாக மாறி குருதியாக ரத்தமாக மாறுகிறது அப்படின்றத பார்க்குறோம் தானே. அப்படி அந்த பாட்டிலே சொல்லப்படும் செஞ்சோற்று கடன், நீ அந்த சொல்ற கர்ணன் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டு ரத்தத்தை அந்த மாதிரி அந்த நன்றி விசுவாசமாக, அந்த ரத்தமே உனக்கு நன்றி விசுவாசமாக இருக்கிறது அப்படின்னு. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வருவதை நீ எதிர்கொள்ளடா கர்ணா அப்படின்றது சொல்லப்படுகிறது. அப்படி கர்ணன் வந்து செய்த தர்மம்ன்றது மிகப்பெரிய தர்மம். கடவுளே கையேந்தி பிச்சை எடுக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு மனிதன் இந்த பிரபஞ்சத்துல இருந்தான் அப்படின்னா அது கர்ணன் தான். கடவுளுங்க கர்ண, அந்த கண்ண பரமாத்மா கடவுளு, அவர் வந்து கையேந்தி கர்ணன்கிட்ட பிச்சை கேட்டாரு. அதுக்கு முன்னால இந்திரன், இந்திரலோகத்துடைய அதிபதி, மழை கொடுக்கும் தெய்வம். இப்படி இந்திரன் வந்து கர்ணன்கிட்ட தன்னுடைய அவனுடைய கவச குண்டலங்களை யாசித்து பெற்று சென்றான். அப்படின்னா ஒரு சாமி இல்லை, ஒரு தெய்வம் இல்லை, பல தெய்வங்கள், ரெண்டு மூன்று தெய்வங்கள் கர்ணனுக்கிட்ட தர்மத்தை கையேந்தி பிச்சை வாங்கியது. மனுஷங்கிட்ட கடவுள் பிச்சை வாங்க முடியுமா? ஆனா கர்ணங்கிட்ட வந்து தெய்வமே வந்து பிச்சை வாங்கினது. அதுதான் கர்ணனோட படைப்பு.
அதை தான் அந்த பாட்டிலேயே வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், அதுக்கெல்லாம் காரணம் வஞ்சகன் கண்ணனடா, வருவதை நீ எதிர்கொள்ளடா, என்னை மன்னித்து அருளாயிடா. பிச்சை மட்டும் கேட்கலங்க, கர்ணங்கிட்ட போய் கிருஷ்ண பரமாத்மா பிச்சை மட்டும் கேட்கல, கர்ணா என்னை மன்னித்து அருள்வாய் எப்பாலஜைஸ் பண்ணாரு, மன்னிப்பு கேட்டாரு. அதுதான் கர்ணன், அதுதான் கர்ணன். நம்மெல்லாம் இன்னைக்கு கர்ணனை பத்தி நினைக்கிறன்றதுக்கு ஒரே காரணம், அவன் மனி மனிதனாக வாழல, தெய்வத்திற்கு மேலாக, தெய்வத்திற்கு பிச்சையிடக்கூடியவனாக, தெய்வ சாநித்தியம் பொருந்தவனாக வாழ்ந்தான். அதுதான் கர்ணன் அப்படின்றது நம்மெல்லாம் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதனால மனிதனுக்கு இந்த மனம் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த மனதில் நம்ம எதை நினைக்கின்றோமோ அதுவே செயல் உருவம் பெறுகிறது என்றால் அது மறுக்க முடியாத உண்மை. அதனால வாழக்கூடிய காலகட்டத்தில் தர்மம் கொஞ்சமாவது செய்வதற்கு நம்ம கடமைப்பட்டிருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் வயதானவர்கள் இருப்பாங்க, ஆங்கிலத்தில் சொல்ற இல்லையா சிங்கிள் உமன் அப்படின்னு. எல்லாருக்கும் இந்த மனம்னு ஒன்று இருக்கு. அந்த மனதில் ஒரு பகுதியில் உணர்வு அப்படின்றது ஒன்று இருக்கும், இது ஏக்கம் அப்படின்றது ஒன்று இருக்கும், எதிர்பார்ப்பு அப்படின்றது ஒன்று இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளில் ஒரு துளி அளவு நம்மளால் பூர்த்தி பண்ண முடியும்னா ஈரேழு பதினாலு லோகங்கள்லேயும் உங்களுக்கு அந்த தர்மத்தினுடைய சாரபலன் கண்டிப்பாக வந்து சேர்ந்தும். இது வேதம் சொன்ன வாக்கு. நம்ம பார்ப்போம், முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.